வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு தான். நம்ம வந்து கரெக்டாக வர அன்னைக்கு செம்மையான மழை. மழைனா சும்மா மழை இல்லை, அப்படியே இதயமே நடுங்கிற அளவுக்கு ஒரு மழை. மழையில் அப்படியே இப்போ எதனாலனா இதயம் நடுங்குன்னு சொல்கிறோன்னா, நம்ம கண்டினியூஸாக ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நனைஞ்சிட்டே வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து நமக்கு டீ குடித்தா தான் சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து இந்த வீடியோ கவரேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து மழை நல்லா ஹெவியாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. சரி நம்ம ட்ரிப் கிளம்பிட்டோம், இடையில நின்னோம் அப்படின்னா அவ்வளோதான் ஸ்ட்ரக் ஆகிடும்னு சொல்லிட்டு சரி கிளம்பலான்ட்டு எங்கேயாவது ஒரு கேப் விடும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருந்தோம். பட் அடைமழை அப்படிங்கிறது அதுவும் சம்மர் டைமில் பயங்கரமாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த நடுக்கம் மட்டும் என்ன பண்ணுறேன்னு ரொம்ப தூரம் போயிட்டு நம்ம தங்குறதுக்கு வந்து ரெசார்ட் வந்து புக் பண்ணியிருந்தோம். அங்கே போயிட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்து விட்டுச்சுன்னு வைங்களேன். அது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இன்னொரு தடவை எடுத்துடக்கூடாது. அதேமாதிரி கார் வந்து எவ்வளோ சேஃப்டியாக இது அப்படிங்கிறது வந்து இந்த டைமில் வந்து நமக்கு ஒரு ரியலைஸ் பண்ண வச்சுது. கூடிய சீக்கிரம் நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம ரெசார்ட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். விடிய காலையில் வந்து ஒரு அற்புதமான பொழுது புலர்ந்துட்டுருக்கு. அது அங்கே விண்டோவில் உட்காந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபீலிங்காக இருந்துச்சு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அப்படியே ஃபர்தராக பார்த்துட்டே போகலாம் வாங்க. ஒரு அற்புதமான விடியற் காலை, காலையில் ஒரு 6 மணி அந்த டைமு, 5:45லேருந்து ஒரு 6 மணி இருக்கும்னு வைங்களேன். அந்த டைம் இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே லைவாக நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், பார்த்துட்டே வாங்க. பறவைகளோட ரீங்காரமும் வந்து நம்மளை ரொம்பவுமே குதூகலமாக வச்சுருந்தது அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. நம்ம அப்படியே ஃபர்தராக பார்க்கலாம் இந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சுங்கிறது.
நானே நேச்சர் தான்.
இந்த ரெசார்ட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் டீ எஸ்டேட் வந்து இருந்துகிட்ருக்கு. நம்ம காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே இதில் ஒரு பை வாக் வந்து போயிட்டு வரலாம். ஒரு 1 hour 1.5 hour time spend பண்ணிட்டு வரலாம். அந்த வாக் வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த எங்கே 360 டிகிரிக்கு நீங்கள் எங்கே திரும்பினீங்கனாலும் பசுமை நிறம் மட்டும்தான் உங்களை கண்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்கும். அந்த பசுமை நிறம் வந்து கண்களுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குங்கிறது நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதில் அந்த ஜகரண்டா மலர்களும் வந்து அங்கே இடையில ஒரு மரம் இருக்குது, அதுலேயும் பூக்கள் வந்து மலர்ந்துருக்கு இந்த சம்மர் சீசனுக்கு. அதுவும் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க இல்லையா, அது அந்த ஜகரண்டா மலர், அது நல்லா வயலட் கலரில். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்னூர்லேருந்து இந்த பக்கம் ஓட்டுப்பட்டறை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கேருந்து இந்த ரெசார்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரெசார்ட் என்ன, எங்கே, நேம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் போக போக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ரெசார்ட்டோட வீடியோன்னு இருக்குது, அது வரும்போது நான் ப்ராப்பராக கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்த இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்கு வந்து இந்த பாறையிலலாம் வந்து சிறுத்தை வந்து அடிக்கடி நடமாடுற இடம் இது. தண்ணி இந்த பாறைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடை போயிட்டுருக்கு, ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. ஸோ அங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து வரும் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து 90s kids அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஞாபகமாக இருக்கும். இந்த மாதிரி மரத்தில் பிசின் வந்துட்டுருக்கும், அதெல்லாம் எடுத்து நம்ம கிழிஞ்சு போன புக்கு பேப்பர்லாம் வந்து நம்ம ஒட்டிகிட்ருப்போம். இங்கே நின்று அப்படியே அந்த ஒரு 180 டிகிரிக்கு வந்து கண்ணை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்படியே ஹெவனில் இருக்கிற ஒரு ஹெவன்லி ஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய இடமா தான் வந்து இது இருந்துகிட்ருக்கு. இந்த இடம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி குன்னூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஓட்டுப்பட்டறை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே தான் வந்து இந்த ரெசார்ட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா கிரேட் விண்டோஸ் ரெசார்ட், இதுதான் அந்த ரெசார்ட்டு. ஸோ இங்கே 2-3 ரெசார்ட் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி 2021 வந்திருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம இப்போ இன்னொரு ட்ரிப் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வீட் மெமரிஸ் கலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருந்தோம். ஸோ அவங்களுக்குன்னா கப்புள்ஸ் சூட் ரூம் இருக்குது, அதேமாதிரி ஃபேமிலி சூட் ரூம் இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த பேக்கேஜில் வந்து உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துட்றாங்க. அதுமாதிரி ரூம்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க எல்லா ரூமோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்டோ கவரேஜ் தான். எந்த விண்டோ ஓப்பன் பண்ணாலும் எங்கே பார்த்தாலும் ஒரே பசுமையாக தான் இருக்கும். அது வந்து ரொம்பவுமே உங்களை ஆச்சரியப்படுத்தும்னு வைங்களேன். ஓகே, நாங்கள் தங்கியிருந்த அந்த ரூமில் இருந்தால் அந்த வியூ வந்து அதேமாதிரி ஏர்லி மார்னிங் வந்து ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணியிருந்தேன் சன்ரைஸ், அதுவும் வந்து இங்கேருந்து தான் எடுத்தது. இப்போ ஒரு நீங்கள் ரூமுக்குள்ளேயே இருந்துட்டு கூட இந்த வியூ வந்து என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு அற்புதமான இடமா வந்து இது இருந்துகிட்ருக்கு. நீங்கள் இங்கே குன்னூர் பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெசார்ட் ஸ்டே எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு கப்புள்ஸ் இந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெசார்ட்டை வந்து தாராளமாக அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ் வித்து ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். நாம் அப்புறம் அங்கே முடிச்சுட்டு அந்த ரெசார்ட்லேருந்து கிளம்பிட்டு நம்ம இங்கே சரி இந்த பக்காசுரன் மலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குங்க குன்னூரில், அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம கிளம்பி வந்துட்டுருந்தோம். வர வழியில் வந்து இந்த மலை ரயிலோட பாதை அங்கே நின்று பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பூக்கள் மாதிரி இருக்குது, ஆனால் இலை தான் அது. தாவரவியல் பயாலஜி படித்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யாருக்கா தெரிஞ்சுதுன்னா அதோட பயாலஜிக்கல் நேம் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த பக்காசுரன் மலை வந்து இங்கே குன்னூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம். அந்த 10 கிலோமீட்டர் ட்ராவலுமே வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீனரி ஏரியா வழியாக தான் வந்து ரோடு பாஸ் ஆகும். இதில் ட்ராவல் பண்ணுறதே வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேஜிக்கலான மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நேற்று வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மழை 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 மழை. அந்த மழையில் எல்லா டஸ்ட்டு எல்லாமே விலகிட்டு எங்கே பார்த்தாலும் ஒரு க்ளீனாக இருந்துச்சு. ஏர் ஆகட்டும், அங்கே இருக்க வியூ ஆகட்டும், மேகங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப க்ளீனாக அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும். வாங்க அப்படியே பக்காசுரன் மலையில் போகையிலலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த பக்கம் வரோம் பக்காசுரன் மலை. இந்த வழியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத அப்படி பார்த்துட்டே போகலாம் வாங்க.
குன்னூர்லேருந்து பக்காசுரன் போகிற வழியில்.
எப்படின்னா நான் சச் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே போனோன்னா எக்கோ ராக் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா பில்லூர் டேமோட வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இவ்வளோ ஊட்டிக்கெலாம் எத்தனை தடவை வந்திருக்கோம்னு கவுண்ட்லெஸ், அது எத்தனை தடவை வந்திருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம வந்ததில்லை. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. க்ளவுட்ஸ் வந்து இந்த இடத்த ஃபில் பண்ணியிருந்தேன்னா இந்த ஒரு அற்புதமான வியூ வந்து நமக்கு கிடைக்காது. ஆனால் க்ளவுட்ஸ் வந்து ஃபில் ஆகிருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஹெவன், அதாவது சொர்க்கத்தில் நின்றுட்டுருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த ராக்கு கீழே வந்து இப்போ ஃபுல்லாக மேகங்கள் மூடி இருக்கும். அந்த மேகத்துக்கு மேலே நம்ம நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற இடம் இது எக்கோ ராக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்காசுரன் போகிற மலைக்கு போகிற வழியில் நான் சச் வியூ பாயிண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அங்கேருந்து பை வாக்கில் வந்தோம் அப்படின்னா ஒரு 15 to 20 minutes walk வந்தோம்னா இந்த இடத்துக்கு வரலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஒரு கிளிஃப் எட்ஜுக்கெல்லாம் வந்து போகாதீங்க, ரொம்ப ஆபத்தான பள்ளத்தாக்கு இது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக போனீங்க அப்படின்னா பாதுகாப்பான இடத்துல நின்று இந்த இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு சேஃபாக திரும்பி வாங்க. ஸோ அதேமாதிரி நீங்கள் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா எந்த ஒரு பிளாஸ்டிக் வேஸ்ட்டையும் வந்து நீங்கள் அங்கே போட்டு வராதிங்க. உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்து ப்ராப்பரான குப்பை தொட்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போங்க. இந்த மாதிரி இயற்கை வளங்கள் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்.
நம்ம இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். இங்கேருந்து திரும்பி வரும்போது நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக திரும்பி வருவோம். நமக்கு எப்படி இயற்கை வந்து இவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்குதோ அதேமாதிரி இயற்கைக்கும் வந்து நம்ம எந்த ஒரு பாதகமும் செய்யாமல் எந்த குப்பைகளும் அங்கே போடாமல் நம்மளோட எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த இடத்த இப்படியே இருக்க விட்டோம்னா இன்னும் வந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி நல்லாயிருக்கும். இங்கே மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு இடத்துக்கு நம்ம டூர் போனாலுமே வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற தின்பண்டங்களோட பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்து ப்ராப்பரான ஒரு குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல மட்டும் போட்டுவாங்க. இது வந்து நம்மளோட ஹம்பிள் ரிக்வஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறோம். இப்போ அந்த நான் சச் வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம இந்த பக்காசுரன் மலை இருக்கிற இடத்துக்கு அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிருந்தோம். அந்த பக்காசுரன் மலை இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, பர்லியார் வியூ பாயிண்ட் வந்து போய் பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் இது மாதிரி ஒரு கொடூரமான பள்ளத்தாக்கை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. நீங்கள் ஊட்டி வந்தீங்க அப்படின்னா கீழே மேட்டுப்பாளையத்துலேருந்து மேலே ஏறு, அதாவது ஊட்டி ரீச் ஆகிற வரைக்குமே, குன்னூர் ரீச் ஆகிற வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டவர் வந்து செல்ஃபோன் டவர் உங்கள் கண்ணில் பட்டுகிட்டே இருக்கும் ஒவ்வொரு டேர்னிங்லேயும். அந்த டவருக்கு கீழே நின்று தான் இப்போ நம்ம பேசிகிட்ருக்கோம். இந்த இடம் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. மேக்ஸிமம் வந்து ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ் வந்து அங்கே இருந்தாங்கன்னா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இடமா இருக்குது அது. ஆனால் அதே சமயம் பயங்கரமான ஆபத்தான பள்ளத்தாக்குங்க. சேஃப்டியே சுத்தமாக கிடையாது. அதனால் நீங்கள் சேஃபான இடத்துல நின்று இந்த அழகை ரசிச்சுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு லக் இருந்தால் தான் இந்த இடத்துக்கு போக முடியும். எங்களுக்கு அன்றைக்கி வந்து லக் இருந்ததுனால இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்திருந்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஓணான் மாதிரி ஒரு பார்த்தீங்க இல்லையா, அது வந்து ராக் அகாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பாறையில் மட்டுமே வாழக்கூடிய பல்லி இனத்தை சேர்ந்தது. அதுவும் வந்து பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம இங்கே நின்று பார்த்தோன்னா அந்த கீழே மேட்டுப்பாளையத்துலேருந்து இங்கே குன்னூர் வரைக்கும் வர சாலைகள் வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக தெரியுது. நம்ம அப்படியே அங்கேருந்து வந்து இவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அது வந்து அந்த அவங்க ஆப்ரேட் பண்ணுற அந்த கத்தி இருக்கு இல்லையா, அது கேட்குறக்கு வந்து அவ்வளோ ஒரு ரீங்காரமாக இருந்துச்சு அந்த இடத்துல. பக்காசுரன் மலை வியூ பாயிண்ட்டுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, இங்கேருந்து நம்ம நடந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இடத்துல வந்து சொன்னாங்க. இங்கே வந்து கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, நடந்தோன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் அது ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு, டென்ஸ் ஃபாரஸ்ட்டில். ஸோ அங்கே வந்து நம்ம கூட்டமாக போனோம் அப்படின்னா, அதுவும் பகலில் ஒரு காலையில் ஒரு 10 மணி 11 மணி அந்த மாதிரி போனோன்னா திரும்பி வரைக்கும் ஈவினிங் ஆயிரும். அவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம அதில் நடக்கணுன்னா நடந்து போகிறதுக்கு. ஸோ அதனால நம்ம அந்த இடத்த வந்து தவிர்த்துட்டு நம்ம அங்கேருந்து ரிட்டன் ஆகிட்டோம். ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காட்டு மாடுகள் வந்து சாலையில் ஓரங்களில் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த காட்டு மாடுகளை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அது பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து முக்கியமாக தவிர்க்க வேண்டிய விஷயம். இது வந்து நாங்களுமே வந்து எங்களுக்கு விவரம் தெரியாமல் நின்று எடுத்தது தான். பட் இந்த வீடியோ வந்து கரெக்டான ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ்கிட்ட காட்டும்போது தான் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாடு வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சாதுவாக நின்றுட்டுருக்கும், உங்களை வந்து எதுவுமே பண்ணாதுங்கிற நம்பிக்கை மாதிரி இருந்துகிட்ருக்கும். பட் சடனாக அட்டாக் பண்ணி பயங்கரமான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அனிமல் இது. அதனால் எப்போவுமே வந்து சாலை பக்கத்தில் மாடுகளை பார்த்தீங்க, இந்த காட்டு மாடுகளை பார்த்தீங்கன்னா ஒன்று வெயிட் பண்ணி அது போனதுக்கப்புறம் வாங்க, இல்லைன்னா பக்கத்தில் போய் நின்று இந்த மாதிரி வீடியோ எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்தான மிருகம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அந்த மனசில் வாங்கிக்கோங்க. நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து தூரத்தில் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, சாலை ஓரங்களில் நின்று மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உயிர் தான், பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். இந்த ஜகரண்டா மலர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து அப்படியே நம்ம அங்கே மேலே அந்த வியூ பாயிண்ட் போயிருந்தோம் இல்லையா, பர்லியர் வியூ பாயிண்ட், அது பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. நம்ம கீழே வர வழியில் மழை பெஞ்சதோட திடீர் திடீர் அருவிகளில் வந்து வெள்ளங்கள் வந்துட்டு இருந்தது. நம்ம அப்படியே அதெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே போகிறப்ப அங்கே அந்த ஷாப்பில் வந்து சூடாக ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு, அப்புறம் நூடுல்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் இதமாக மழைக்கு இதமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம கீழே வந்துட்டுருந்தோம். அந்த செல்ஃபோன் டவர் வந்து கீழே நம்ம சாலைகளை பயணித்து வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ உயரமான இடத்துக்கா போயிட்டு வந்திருந்தோம் அப்படிங்கிறத நினச்சாலே வந்து ரொம்ப பயப்படுற அளவுக்கு இருந்துகிட்டு இருந்துச்சுங்க. அந்த செல்ஃபோன் டவர் நம்ம கண்ணை விட்டு மறையிற வரைக்குமே வந்து நமக்கு ஒரு நெஞ்சுக்குள்ளே ஒரு மாதிரி கருக்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு பதட்டம் வந்து இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளோ உயரமான இடம் வந்து அங்கே தெரியுது பாருங்கள், அந்த இடத்துக்கு தான் போயிட்டு நம்ம இப்போ கீழே வந்துருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடனா ரொம்ப கவனமாக உயிரை முதல்ல காப்பாற்றிக்கிறதுல கவனமாக இருங்க. அப்புறம் தான் எல்லா என்ஜாய்மெண்ட்டும் நல்லா ரீசனபிளாக ரெஸ்பான்சிபிளாக செலவு பண்ணிவிட்டு திரும்பி வாங்க. ஓகே, மீண்டும் இதேமாதிரி ஒரு அருமையான டூரிஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you.